வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இரண்டு மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலருக்கும் ஆதார் கார்டு புகைப்படம் நன்றாக இல்லை என்ற கவலை இருக்கிறது. உங்கள் ஆதார் கார்டு புகைப்படம் பிடிக்கவில்லை என்றால் கவலை வேண்டாம். UIDAI இணையதளத்தின் மூலம் புகைப்படத்தை மாற்றுவது எளிதானது. ஆதார் சேவா கேந்திரம் அல்லது ஆதார் பதிவு மையத்திற்கு சென்று புதிய புகைப்படத்துடன் உங்கள் ஆதார் கார்டை புதுப்பிக்கலாம். இது குறித்த லேட்டஸ்ட் அப்டேட்டை இங்கு தெரிந்து கொள்ளுங்கள். ஆதார் கார்டில் புகைப்படத்தை எப்படி மாற்றுவது அப்படிங்கிறத பார்த்துடலாம். UIDAI அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். அதாவது http://uidai.gov.in/en/ Aadhaar பதிவு படிவத்தை பதிவிறக்கி பிரிண்ட் எடுக்கவும். படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்யவும். உங்கள் அருகிலுள்ள ஆதார் பதிவு மையம் அல்லது ஆதார் சேவா கேந்திரத்திற்கு சென்று நிரப்பிய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவும். உங்கள் பயோமெட்ரிக் தகவல்களை வழங்கவும். அங்குள்ள அதிகாரி நேரடியாக உங்கள் புகைப்படத்தை எடுத்துக்கொள்வார்கள். புகைப்படம் புதுப்பிக்கப்பட்ட பிறகு அப்டேட் ரெக்வஸ்ட் நம்பர், அதாவது URN கொண்ட அங்கீகார சீட்டு வழங்கப்படும். ஆதார் புகைப்படம் புதுப்பிக்க முக்கிய தகவல்கள். ஆதார் புகைப்படம் மாற்ற எந்தவித ஆதார ஆவணமும் தேவையில்லை. நீங்கள் உங்களது புகைப்படத்தை கொண்டு செல்ல தேவையில்லை. அதிகாரி நேரடியாக எடுத்துக்கொள்வார். புதுப்பித்த தகவல்கள் 90 நாட்கள் வரை எடுக்கலாம். URN எண்ணை பயன்படுத்தி ஆன்லைனில் உங்கள் ஆதார் புதுப்பிப்பு நிலையை கண்காணிக்கலாம். செல்ஃப் சர்வீஸ் அப்டேட் போர்ட்டல் மூலமாக ஆன்லைனில் புகைப்படத்தை மாற்ற முடியாது. புகைப்படத்தை ஆதார்ல புதுப்பித்த பிறகு ஆதார் கார்டை பதிவிறக்குவது எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். UIDAI இணையதளத்திற்கு செல்லவும். மை ஆதார் என்பதை கிளிக் செய்து டவுன்லோட் ஆதார் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் ஆதார் எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிடவும். சென்ட் OTP பொத்தானை கிளிக் செய்யவும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு OTP வரும். அதை உள்ளீடு செய்து புகுபதிகை செய்யவும். டவுன்லோட் ஆதார் பொத்தானை அழுத்தி புதிய ஆதார் கார்டை பதிவிறக்கி பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வைத்திருப்பவர்களில் 90% மக்களோட உணர்வு எப்படி இருக்கும்னா, ஃபோட்டோ வந்து நல்லாவே இல்லையே, நம்ம இருக்கிறத விட வித்தியாசமாக தெரியுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ வந்து உங்களோட ஃபோட்டோவை ஆதார் கார்டில் சேஞ்ச் பண்ணணுன்னா இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் எளிதான முறையில் உங்கள் ஃபோட்டோவை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண அப்புறம் உங்கள் ஆதார் அட்டையை எப்படி பதிவிறக்கம் செய்கிறது அப்படிங்கிற முழு விவரங்களையும் பார்த்தோம். இதை பயன்படுத்தி உங்கள் ஆதார் கார்டை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.